அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு. சிவபெருமான் எழுந்து அருளியிருக்கும் தில்லை என்னும் இந்த தலம் சோழவள நாட்டில் இருக்கு. தில்லை அப்படிங்கிறது சிதம்பரம். ஓங்கி வளர்ந்த நெற்கதிர்கள், நீர் நிறைந்த தடாகங்கள், அந்த தடாகங்களில் மலர்ந்திருக்கும் செந்தாமரை மலர்கள் தில்லையோட இயற்கை எழில எடுத்து காட்டியது. அங்குள்ள சோலைகள்ல மரங்கள் ஒன்றோடு ஒன்று நெருக்கமாக ஓங்கி வளர்ந்திருக்கும். அம்மரங்களில் குயில்கள் பாட, கிளிகள் கத்த, அழகு மயில்கள் தோகை விரித்து ஆட, அன்னப்பறவைகள் ஒலியை எழுப்பிக் கொண்டே இருக்கும். நறுமண பூச்செடிகள் அழகிய வடிவங்கள்ல ஆங்காங்கே எழிலோடு காணப்படும். உயர்ந்த மதிர் சுவர்கள், அம்மதிர் சுவற்றை சுற்றி தாளைகள் நிறைந்த அகழிகள், அத்தாளை மலர்களில் தேன் பருக வரும் கருவண்டுக்கள் மலரின் மகரந்தத்தூள் படுவதால் திருநீறு அணிந்த அடியார்கள் போல் தோற்றமளிக்குமாம். தில்லையில் என் நேரமும் மாமறைகளின் ஒளி எழுந்த வண்ணமாகவே இருக்கும். ஆங்காங்கே காணப்படும் நடன அரங்கங்களில் ஆடும் ஆரணங்க அழகிகளின் சதங்கை ஒலியும் கூடவே ஒலிக்கும். வான வீதியில் எந்நேரமும் தோற்கருவி, துளைக்கருவி, கச்சக்கருவி, நரம்பு கருவி, மாடற்ற கருவி என்னும் ஐந்து வகை இசைக்கருவிகளின் முழக்கமும் கேட்ட வண்ணமாகவே இருக்கும். மாலை வேளைகளில் வண்டுகளின் ரீங்கார ஓசை அன்பின் பெருக்கால் எம்பெருமானை வழிபடும் அடியார்களின் அரகரா சிவசிவா என்ற திருநாம ஓசையோடு சேர்ந்து தேவகானமாய் ஒலிக்கும். மாட மாளிகைகளில் வேதியர் வளர்க்கும் வேள்வி புகை விண்ணை முட்டும். கூட கோபுரங்களில் ஆடி விளையாடும் மயில்களின் ஆட்டம் கண்களை கவரும். வேள்வி சாலைகளில் வெந்தணல் ஒளி வீச, அன்ன சாலைகளில் சென்னல் அரிசி சோறு வெள்ளி மலையென ஒளியுடன் திகழ, நீண்டு அகன்ற பெருவீதிகளில் கூடியிருக்கும் அடியார்களின் திருமேனிகளில் திருவெண்ணீறு ஒளி வீச தில்லை வெள்ளி மாமலை என பொலிவுடன் திகழும். தில்லையில என் நேரமும் சிவனடியார் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் அங்கு சிவநாமம் ஒலித்து கொண்டே இருக்கும். தில்லையிலேயே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான் சிவனருள் பெற்று வெந்நீர் அணிந்த பொன்மேனி கோலத்தோடு ஆனந்த தாண்டவமாடும் நடராஜ பெருமானாய் காட்சி தர்றார். இத்தகைய பல வளமிக்க தில்லையில சிவனருள் பெற்று வாழும் அடியார்கள்தான் Thillaivazh Anthanargal எனப்படுவோர். பொன்னாகி மணியாகி போகமாகி புறமாகி அகமாகி புனிதமாகி மண்ணாகி மலையாகி கடலுமாகி ஆதியாகி நடுவுமாகி அளவில்லா அளவுமாகி பொன்னுமாகி ஆணுமாகி கருணை மலை பொழியும் வள்ளலுமாகி ஆனந்த தாண்டவமாடும் பிறை அணிந்த பெருமானின் பூங்கழல்களை போற்றி வரும் இத்தில்லைவாழ் அந்தணர்கள் மொத்தம் மூவாயிரம் பேர் ஆவர். Thillaivazh Anthanargal என்ற நாமம் எந்த தனிப்பட்டவரையும் குறிக்காத பொது பெயர்.
கற்பனையை கடந்த ஒளி வடிவமாக விளங்கும் நடராஜ பெருமானை சேவிக்கின்ற மூவாயிரம் அந்தணர்களையும் மொத்தப்படுத்தி தில்லைவாழ் அந்தணர் என்று சிறப்பித்து கூறுகின்றனர். பொன்னம்பல வாணரை முப்போது மட்டுமின்றி எப்பொழுதும் போற்றி வழிபடும் இத்திருவுடைய தில்லை மூவாயிரம் அந்தணர்கள் தெய்வத்தன்மை நிறைந்த மூவாயிரம் வேதியர்களாவர். இவர்கள் தில்லை தீட்சதர்கள் என பெயர் பெற்று விளங்குபவர். இத்தில்லைவாழ் அந்தணர்கள் எப்பொழுதும் எக்காலமும் திருவெண்ணீர் அணிந்த கோலத்தினராய் உள்ளும் புறமும் மாசற்று அகமும் முகமும் மலர தூய வடிவினராய் விளங்குவர். பக்தியின் எல்லை கண்டு பக்குவத்தின் நிலைமை பெற்றவர். பொன்னம்பல வாணரின் குஞ்சிதபாதம் வணங்குவோருக்கு சஞ்சித வினைகள் துகள்பட்டு ஒளியும் என்ற முறைமைக்கு ஏற்ப பரமனை தொழுது வாழ்பவர். பொன்னம்பலத்து அரசரை வேத சிலம்புகள் ஒலிக்க பூஜிப்பவர்கள். உயிர்களிடத்தும் பேரன்பு மிக்கவர்கள். அறத்தையே செல்வமாக கொண்டவர்கள். குற்றமற்ற அந்தணர் குலத்தில் தோன்றியவர்கள். தூய நெறிப்படி தலை சிறந்து ஒழுகுபவர்கள். நலம் புரியும் நாயகனுக்கு திருத்தொண்டு புரியும் தவத்தவர். சிவதொண்டேதான் இவ்வடியார்களின் ஒப்பற்ற ஒரே சிந்தனை செயல் எல்லாம். இவர்கள் ரிக், யஜுர், சாமம், அதர்வனம் என்னும் நான்கு வேதங்களையும் நன்கு கற்றுணர்ந்தவர். சிச்சை, வியாகரணம், சந்தோவிசிதி, திருத்தம், ஜோதிடம், கற்பம் என்னும் ஆறு அங்கங்களையும் மீமாம்சை, நியாசம், புராணம், ஸ்மிருது என்னும் நான்கு உபாயங்களையும் ஐயம் திரிபுர கற்றவர்கள். வேத விதிப்படி ஆகவனியம், சாருகபத்தியம், தக்கானாகினி என்னும் முத்தி வளர்ப்பவர்கள். சிவ ஆகமத்தில் கூறப்படும் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு வகை பாதங்களையும் நன்கு உணர்ந்தவர்கள். பிறப்பாலேயே இறைவனின் திருவருளை பெற்ற இவர்கள் நில உலகில் ஏற்பட்ட பெரும் பஞ்சத்தை வேரோடு ஒழித்தனர் என்ற பெருமையும் பாராட்டையும் பெற்றவர்கள். இவ்வடியார்கள் எவ்வகை குற்றமும் இல்லாதவர்கள். மனமும் பொறுமையும் தாங்கி மனையறம் நடத்துபவர்கள். செம்மையான உள்ளம் கொண்டவர்கள். தென் தமிழ் தவப்பயனால் எழுந்த திருத்தொண்ட தொகையை பாடுவதற்கு திருவாரூரில் தேவாசிரிய மண்டபத்தில் சுந்தரருக்கு திருவருள் புரிந்த புற்றிடங்கொண்ட பெருமானின் அமுதவாக்கால் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியாருக்கும் அடியேன் என்று அடியெடுத்து கொடுக்க பெற்ற பெரும் பேறு பெற்ற நற்றவம் உடையவர்கள். இங்கனம் சிவபெருமானாலேயே சிறப்பிக்க பெற்ற தில்லைவாழ் அந்தணர்களின் பக்தியையும் பெருமையையும் புகழையும் அளவிடுவதுதான் எங்கனம். அவ்வாறு அளவிட எண்ணினால் அது ஆழ்கடலின் ஆழத்தை அளவிட முயலும் கதை போலாகும்.